வேவ். ஸோ பார்த்தீங்கன்னா கர்வச்சர். ஸோ இதை நான் எப்படி மென்ஷன் பண்ணேன், இதோட ஃபார்மேஷனை நான் இதோட ஆர்க்கோட ஃபார்மேஷனை என்னால் எதை வச்சு விஷுவலைஸ் பண்ண முடியும்னா இந்த மாதிரி கர்வச்சர்ஸ் வச்சு தான். ஸோ மற்ற சாஃப்ட்வேர் கம்பேர் பண்ணும்போது SolidWorksல இதான் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். உங்களால் ஈஸியாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் வந்து இங்கே நான் மூமெண்ட் ஏதாச்சும் கொடுத்தேன்னா அந்த மூமெண்ட்டுக்கு இந்த கர்வ் வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ இது மூலமாக நான் எவ்வளோ அந்த ஷேப்பை, உதாரணத்துக்கு இது பார்க்க குட்டியாக இருக்குல்ல இந்த லைனை, இதை கம்பேர் பண்ணும்போது எடிட் பண்ண ஈஸியாகவும் இருக்கும். நான் என்ன ஷேப் வேணும்னுட்டு மனசில் நினைக்கிறேனோ அதை கொண்டு வர எனக்கு அதை அச்சீவ் பண்ண ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு யூனிஃபார்ம் ஃபார்மேஷன் என்னால் க்ரியேட் பண்ணுற மாதிரி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளைன்ட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ ஃபிட் ஸ்ப்ளைன், இந்த ஸ்ப்ளைன் வந்து பார்த்தீங்கன்னா கர்வச்சர் வெர்டெக்ஸ் யூஸ் பண்ண சிவி ஸ்ப்ளைன்ட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஃபிட் பாயிண்ட்ஸை வச்சு உருவாக்குற ஸ்ப்ளைன். ஸோ இந்த ஃபிட் பாயிண்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் ஸ்ப்ளைன் செலக்ட் பண்ணிட்டு இதை நான் செலக்ட் பண்ணேன்னா இதை இதை வச்சு எடிட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இதை க்ளோஸ் பண்ணனா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பர்டிகுலராக டைமென்ஷன்ஸ் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். இதை ஃபிக்ஸ்ட் ஆக்கணும்னா ஃபிக்ஸ்ட் ஆப்ஜெக்டாக மாறிடும். இல்லைன்னா இது கன்ஸ்ட்ரைன் கொடுக்கலாம், இது இல்லைன்னா இது அன்கன்ஸ்ட்ரைன்ட் லைனாக இது பண்ணலாம். ஸோ இதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ண யூஸ் பண்ணுறது தான் இந்த ஃபிட் ஸ்ப்ளைன். இந்த ஃபிட் ஸ்ப்ளைன்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட்குள்ள, உதாரணத்துக்கு ஒரு ரெக்டாங்கிள் வச்சு ஒரு ஸ்ப்ளைனை உருவாக்குறீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கண்ட்ரோல் பண்ண. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் ட்ரிவன் கர்வ். ஸோ இந்த ஈக்குவேஷன் ட்ரிவன் கர்வ்னுட்டு நீங்கள் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பேராமெட்ரிக்கோட டீட்டெயில்ஸை இது பண்ணுறது. ஸோ இதை வந்து நான் வந்து உங்களுக்கு பேராமெட்ரிக்ன்ற கான்செப்ட்னா என்ன, அதில் இந்த ஸ்ப்ளைனோட பார்ட் என்னன்றதை நான் பேராமெட்ரிக் கான்செப்ட் சொல்லும் போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ அதை பற்றி சும்மா ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். So equation, enter an equation in terms of x where the result y value are calculated according to the start and end point. So இதுக்கு equation ஒன்னு கொடுத்துட்டு இதுக்கு ஃபைவ் நிட்டோம், இதுக்கு இங்கே உருவாக்குற இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒய்ல ஒன்று, இதில் வந்து ஃபைவ் டு டென் இருக்கும். பேராமெட்ரிக் ஈக்குவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேராமெட்ரிக் பார்க்கும்போது பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். So sketch text. So எனக்கு எந்த பிளேன் வேணுமோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் மேலே நான் க்ரியேட் பண்ணேன்னா அந்த ஃபேஸை நான் கிளிக் பண்ணிக்கிட்டு எனக்கு என்ன வேணும், எங்கே வேணுன்றதை நான் பாயிண்ட் பண்ணுற இந்த பாயிண்ட் டைரக்ஷன் மூலமாக என்னால் கொடுக்க முடியும். ஸோ டெக்ஸ்ட்டை பற்றி நம்ம பெரிய அளவில் டீட்டெயில்டாக பார்க்கணுன்னுட்டு அவசியம் இல்லை. ஏன்னா நார்மலாக ஒருத்தர் வந்து Word, Excel, PowerPoint, Notepad அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சாட் பண்ணும் போதோ இல்லைன்னா மெசஞ்சர் ஃபேஸ்புக்கை பற்றி ஓரளவு நல்லா தெரிஞ்சிருக்குங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு டெக்ஸ்ட் அந்த டெக்ஸ்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ஜாமெட்ரிக்கல் வேல்யூலாம் ஆட் பண்ண முடியும் முடியாதுன்றதை உங்களால் ஈஸியாக தெரிஞ்சிருக்க முடியும். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு டெக்ஸ்ட் நம்ம ஒரு ஆப்ஜெக்டில் க்ரியேட் பண்ணுறனாலோ இல்லைன்னா ப்ளேஸ் பண்ண போகிறனாலோ நம்ம அதை வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட் டைப் பண்ண பிறகு இங்கே அதோட ஃபைல் ப்ராப்பர்ட்டி ஏதாச்சும் லிங்க் வேணும்னா என்னோடய லிங்க்கையும் இதில் வந்து கொடுக்க முடியும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணால் அதுக்குண்டான ஃபைலுக்குள்ளேயோ இல்லைன்னா பர்டிகுலர் வெப்சைட்குள்ளேயோ அது போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு போல்டுன்னு கொடுக்கலாம், இட்டாலிக் யூஸ் பண்ணலாம், ரொட்டேட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் நீட்டு கொடுக்குறேன்னா ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரொட்டேட் பண்ணலாம். ஜீரோன்னு கொடுக்குறேன்னா ஜீரோக்கு, ஆனால் நைன்டீன் கொடுக்குறேன்னா நைன்ட்டி டிகிரிக்கு அந்த லெட்டர்ஸை என்னால் ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ இதை நான் ஜீரோ நீட்டும் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து சாலிட் ஒர்க்ஸில் நான் சொல்லித்தந்த எல்லா ஸ்கெட்சும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற ஒரு டேப்பில் வந்து ப்ரோக்ராமிங் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்டு மாதிரி வரும். உங்களுக்கு ப்ரோக்ராமிங்னா ஜாவா, சி ப்ளஸ் ப்ளஸ் இல்லைன்னா பேசிக் ப்ரோக்ராமிங் நீங்கள் படிச்சிருந்தா தெரியும். ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் கமாண்டுன்னுட்டு இருக்கும் போது என் பண்ணால் என் கமாண்ட்னுட்டு ஒன்று இருக்கும். ஸோ எல்லாமே அதை அடிப்படையாக வச்சு தான் வரும். ஸோ நீங்கள் இதை வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு பேராவாக இருந்தால் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம். அப்சைட் டவுன் நீங்கள் அதை எழுதிக்கலாம். எப்படி வேணாலும் உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ யூஸ் டாக்குமெண்ட் ஃபாண்ட்டுன்னுட்டு கொடுக்கும்போது அதோட லென்த்தை, ஸோ அதோட நார்மல் சைஸ்லேருந்து உங்களால் எடிட் பண்ணிக்க முடியும், அதை ஸ்பேஸிங்லேருந்து எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து ஃபாண்ட். ஸோ இந்த ஃபாண்ட் எதை அடிப்படையாக வச்சு உங்களால் சூஸ் பண்ண முடியும்னா, நீங்கள் என்னென்ன விதமான ஃபாண்ட்டெல்லாம் உங்கள் பர்டிகுலர் லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்களோ, விண்டோஸ் ஃபாண்ட்லேயோ இல்லைனா மேக் ஃபாண்ட்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த உங்களால் இங்கே ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வெளியில் ஒரு ஃபாண்ட்டை டவுன்லோட் பண்ணி இதில் இம்போர்ட் பண்ண முடியும். ஃபாண்ட் இது எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துடும். உதாரணத்துக்கு நான் சில்லர்ன்னுட்டு ஒரு ஃபாண்ட் யூஸ் பண்ணுறேன், ஓகே கொடுக்குறேன். அதோட ரியாக்ஷன்ஸ் வந்து என்னன்னுட்டு உங்களுக்கு இங்கே தெரிஞ்சிருச்சு. அந்த ஃபாண்ட்டுக்கு போய் வந்து ரெகுலர் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆப்ளிக் கொடுக்கலாம், போல்டு கொடுக்கலாம். ஸோ நான் இங்கே என்ன கொடுத்தாலும் அதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னுட்டு உங்களுக்கு இங்கே காட்டும். அதோட ஃபாண்ட் சைஸ் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ என்ன வேணாலும் என்னால் இது பண்ணிக்கோ. யூனிட்டுக்கும் பாயிண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. யூனிட்டுன்றது நம்ம இங்கே என்ன யூனிட் கொடுக்குறோமோ அதை டிபெண்ட் பண்ணி வர்றது. ஸோ ஹைட் எவ்வளோ இருக்கணும், ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கணும், எல்லாமே இங்கே கொடுக்கலாம். ஸோ பாயிண்ட்டுன்றதை அதுக்குண்டான ரேஷியோ. ஸோ இந்த டெக்ஸ்ட்டுக்கு இவ்வளோ ஸ்பேஸிங் இருக்கணும், எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி. ஸோ நான் ரெகுலர் கொடுக்குறேன். அண்டர்லைன் வேணும்னா அண்டர்லைன் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைக் அவுட் வேணும்னா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஓகேன்னு கொடுத்துட்றேன். ஸ்கெட்ச். ஸோ இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டியை எதுக்கு நான் இதை யூஸ் பண்ணுறேன்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூட் பண்ணதான். ஸோ உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒன் வேணும்னா ஒன்றுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரூட் பண்ணிவிட்டு டிக்.
ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் இதோட வந்து ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் எடிட் பண்ணனாலும் எடிட் பண்ணி உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மற்ற சாஃப்ட்வேரோட என்ன பர்சனலாக எனக்கு வந்து இது ஸ்பெஷல்னுட்டு நான் ஏன் இதை டிஃபைன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்தனால தான். Thank you. இந்த வீடியோவில் நம்ம ட்ரிம்மை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கெட்ச். ஸோ இந்த ட்ரிம் ஃபார்ம் பண்ண நான் ஒரு